ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம காவேரி ரூம்குள்ளே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன முடிவு எடுக்கிறது, நாளைக்கு பாட்டி வருவாங்களே, நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. எப்படியும் நம்ம நாளைக்கு சைன் போடலை அப்படின்னா கண்டிப்பாக பாட்டி விடவே மாட்டாங்க போல். அதுக்குள்ளே இவருக்கு கால் பண்ணி இவர் கூட பேசலான்னு பார்த்தா இவருமே கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. உடனே வயித்தை பார்த்து, இங்கே பாரு பாப்பா, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும். ஆனால் அது எப்போன்னு எனக்கு தெரியல, என்ன நடக்கணும்னு தெரியல. அப்படியே நான் ஒரு வேளை உன் அப்பாவை பிரிஞ்சிட்டேன் அப்படின்னாலுமே கண்டிப்பாக நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்னதான் நான் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாலுமே உனக்கு அப்பா வேணுன்ற ஒரு ஃபீல் வரதானே செய்யும். அந்த அப்பாவோட பாசத்தை நீ பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாப்பா. நீ வயிற்றுல இருக்கிற அப்போத்துலேருந்தே உனக்கு எப்போ பாரு நான் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கேன்ல, அங்கே இங்கே ஓடி ஆடிக்கிட்டு இருக்கேன், என் பிரச்சனையை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உன்னை நான் சரியாக கவனிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாப்பா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிவின் வந்து காவேரி கூட நம்ம இப்போ பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரியுமே ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுங்கள் நிவின் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே நம்ம நிவின் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆனால் நீ தப்பாக நினச்சிக்கூடாது. இங்கே பாரு, நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த எல்லார்கிட்டையும் சொன்னால் மட்டும்தான் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே யோசிப்பாங்க, குழந்தை இருக்குன்னு சொன்னாவே கண்டிப்பாக குழந்தையோட எதிர்காலத்தை ஃபஸ்ட்டு எல்லாருமே யோசிப்பாங்க. கண்டிப்பாக விஜயோட தாத்தா பாட்டியுமே மாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அவங்க கண்டிப்பாக மனசு மாறிடுவாங்க. காவேரி, நீ அந்த குழந்தை விஷயத்த எல்லார்கிட்டையும் ஓப்பனாக சொல்லு. இப்போவும் நீ மூடி மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உன்னுடைய லைஃப்பும் அந்த குழந்தையோட லைஃப்பும் ஸ்பாயில் ஆகிடும். தயவு செஞ்சு நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த உங்கள் வீட்லேயும் சரி விஜய் வீட்லேயும் சரி இந்த டைமில் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் சொல்கிறாங்க. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு சைலண்ட்டாகவே இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, இது இதுதான் ஒரே ஒரு சொல்யூஷன் தான், இந்த விஷயத்த சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் யமுனா தூரத்துலேருந்து பார்க்குறாங்க நிவினை. என்ன இவர் தனியாக போய் பேசினாவே கண்டிப்பாக அந்த காவேரி கூட தான் பேசிக்கிட்டு இருப்பாரு, நம்ம கிட்ட போய் பார்ப்போம் யார் கூட பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்குறாங்க. இப்போது நம்ம நிவின் வந்து காவேரி ப்ளீஸ் காவேரி, குழந்தை விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை காதில் கேட்ட யமுனா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன குழந்தை விஷயமா, குழந்தையா, ஒருவேளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினையும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சு குழந்தை விஷயத்த கம்பேர் பண்ணி, அதாவது கனெக்ட் பண்ணி யோசிச்சு பார்க்குறாங்க. சேச்சே, அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஆனால் நிவின் குழந்தை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரே, காவேரி கூட தான் பேசிக்கிட்டு இருக்காரு, ஒருவேளை நமக்கே தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் கணக்கில் இரு இருந்திருப்பாங்களோ, புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேவலமாக சீப்பாக நினைக்கிறாங்க. இல்லை இல்லை அப்படியும் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு யோசனையும் அவங்களுக்கு பயங்கர குழப்பத்திலே போய்கிட்டு இருக்கு. வரட்டும், இப்போ நம்ம கேட்டே ஆகணும். இதுக்கப்புறமும் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை நம்மளால் காப்பாற்றிக்க முடியாது. அந்த காவேரி நம்மளோட வாழ்க்கையை பறிச்சுக்கிட்டு போயிடுவா. நிவன் நமக்கு இல்லைன்னு ஆயிடும். இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையாகவே இருக்கக்கூடாது, வரட்டும் அப்படின்ற மாதிரி பயங்கர கோவமாக முகத்தை அப்படி மேலே தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே யமுனா. இப்போது நம்ம விஜய் நம்ம காவேரி வந்து நிவன்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நிவன், நான் யோசிக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, சத்தியமாக குழப்பமாக இருக்குது. விஜய்க்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாமல் த பாட்டியும் அவங்க பொண்ணு ராதாவும் வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களா, எனக்கு ஒன்றுமே புரியல. விஜயை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னாலுமே அவர் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. என் மேலே கோவத்தில் தான் இருக்காரு. ஆனால் அப்படியே கோவமாக இருந்தாலுமே அவருக்கு டிவோர்ஸ் வரைக்குமாலாம் யோசிக்கவே மாட்டார், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பாட்டி தான் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நான் உட்காந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் நிவன் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, யோசிக்கிறேன் அதெல்லாம் இல்லை, ஒரே முடிவாயிடு, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த போட்டு ஓடி, அவ்வளோதான், எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க நிவின், நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது நிவின் வந்து வராங்க. நிவின் வரப்போ இங்கே யமுனா நிவினை பார்த்து பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிவின் இருந்துட்டு இங்கே யமுனாவை கண்டும் காணாத மாதிரி உள்ளே போகிறாங்க. நில்லுங்க நிவின், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்ப உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் என்ன பண்ணாலும் என்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க, என்னை எப்போவுமே சந்தேக பார்வையாலேயே பார்க்குறேன். எனக்கு சத்தியமாக இப்படி இருக்கிறது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல. வீட்டுக்கு வரணும் அப்படின்னாவே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நிம்மதியாக வந்து வீட்டில் உட்காரலாம், இல்லை டிவி பார்க்கலாம், இல்லை ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நான் நினச்சிடவே கூடாது. அப்படி நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக நீ வந்து பூதம் மாதிரி முன்னாடி நிற்கிறியே, என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து, வீட்டில் கூட நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிவன் பாட்டுக்கு புலம்புறாரு. இப்போது யமுனா இருந்துட்டு, ஓ இந்த வீட்டுக்கு எதுக்காக வரீங்க, எங்கேயாவது பெருசாக வீடு ஒன்று வாங்கிடுங்க, அங்கே காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா காவேரி அப்படியே சிரிச்ச முகத்தோடு உங்களை வரவேற்பான், அப்போது அந்த வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம், டிவி பார்க்கலாம், நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இங்கே யமுனா குத்தி காட்டி பேசுகிறாங்க. உடனே நிவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏ யமுனா, உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக இப்படி என்ன போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்க, என்ன பிடிச்சி தானே கல்யாணம் பண்ண, ஏன் என்ன இவ்வளோ கஷ்டப்படுத்துற, நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமா நிவின், நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாவே அந்த காவேரி இருந்தால் மட்டும்தானே சந்தோஷமா இருக்கீங்க. நான் உங்ககிட்ட பேசினா நீங்கள் என்கிட்ட சந்தோஷமாவா பேசுறீங்க? இல்லையே, எப்பவுமே முகத்தில் அடிச்ச மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் சந்தோஷம் காவேரி தானே, அப்புறம் எப்படி உங்களை நான் சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எக்குத்தப்பாவே பேசிக்கிட்டு இருக்கவும் நிவனுக்கு எப்படி சொல்லி இவளுக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல, எப்படி பேசினாலும் சந்தேக பார்வையாலேயே பேசுகிறாளே அப்படின்ற மாதிரி நம்ம நிவன் வந்து பயங்கரமாக தலையை பிச்சுக்கிறாரு. இங்கே பாரு யமுனா, உனக்கு சொல்லி புரிய வைக்க என்னால் சத்தியமாக முடியாது, ஏன்னா புரிஞ்சுக்கிற நிலமையிலையும் நீ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னங்க புரிஞ்சுக்கணும்? ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுக்கு நான் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வரக்கூடாது, விலகி போயிடுன்னு சொல்லி சொல்ல வரீங்களா? அதை தான் நான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன யமுனா எது பேசினாலும் தப்பு தப்பாகவே புரிஞ்சுக்கிற, உங்ககிட்ட நான் எப்படி தான் பேசி உனக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், எப்படிங்க புரிய வைக்க முடியும்? ஏன்னா நீங்கள் பண்ணுறது கரெக்டான வேலையா? தப்பான வேலை தானே. தப்பான வேலையை எப்படி என்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியும் உங்களால்? ஏன்னா நீங்களும் காவேரியும் ஒன்று சேரணும், அந்த விஷயத்தை எனக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக எனக்கு நல்லாவே புரியுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன யமுனா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, வேணாம், எனக்கு வர கோவத்துக்கு உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன், அதுக்கு மட்டும் எனக்கு கரெக்டாக ஒரு தெளிவாக ஒரு பதில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிவன் இருந்துட்டு சொல்லி தொலை, என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் இப்போது காவேரி கூட தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஓ அதுதான் உன்னுடைய கேள்வியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க நீங்கள் சொல்லுங்கள், ஆமாம் காவேரி கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன், என்ன இப்போ உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போது ஏதோ குழந்தை அது இதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, எனக்கு நல்லாவே காதில் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே இங்கே நம்ம யமுனா இருந்துட்டு அதுக்கு என்னவா, உங்களுக்கும் காவேரிக்கும் குழந்தை பிறக்க போகுது, காவேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதுக்கு காரணம் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே நிவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே பல்லார்னு ஒரு அறை விடுறாங்க. அப்படியே கர்றன்னு சுற்றிட்டு போயிட்டு சோஃபா மேலே உட்காந்துக்கிறாங்க நம்ம யமுனா. என்னங்க நீங்கள் இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீ கேட்ட கேள்விக்கு அடிக்காமல் வேற என்ன பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் என்னை தப்பு தப்பாக யோசிச்ச அவ்வளோதான், காவேரியும் என்னையும் சேர்த்து வச்சு பேசாதன்னு சொல்லிட்டு உனக்கு எத்தனையோ முறை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அப்போது நீங்கள் குழந்தை அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களா, அப்போது அதெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ தான் வேறு வழியே இல்லாமல் இப்போ எப்படியும் காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுவா, நம்ம இந்த விஷயத்தை இவகிட்ட ஓப்பன் பண்ணி சொல்லிடுவோம், இதுக்கப்புறமாவது நம்மளை சந்தேகப்படாமல் இருக்கிறாளான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிவன் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே இங்கே நம்ம யமுனா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஓ உன் முகத்தை பார்த்தாவே தெரியுது யமுனா, எனக்கு என்னதான் நீ சந்தேகப்படுற, அந்த சாமி சத்தியமா அப்படி ஒன்று இல்லவே இல்லை, நான் காவேரியை பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக மட்டும்தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயும் அவளும் அவ்வளோ நேசிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை அவ்வளோ லவ் பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு தான் நானும் நினைக்கிறேன். அதே சமயம் காவேரியுமே விஜய் மேலே தான் மொத்த அன்பையும் வச்சுக்கிட்டு இருக்கா, இப்போவாது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு அப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னா அந்த விஷயத்தை எல்லார்கிட்டையும் சொல்லி விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழலாம்ல, விஜயை விட்டு எதுக்காக விலகணும்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதான் விஜயோட பாட்டியும் அவங்க சித்தியும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தெரியல உனக்கு, அவங்க தான் அவங்க விஜய் கூட காவேரி சேரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பசுபதியால் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதை விஜயுமே பாதிக்குது, விஜய் நிம்மதியாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக காவேரி விஜய் கூட சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா காவேரி விஜய் கூட இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக பசுபதி ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்ல, அதனால விஜய்க்கு ஏதாவது ஆபத்து வரும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி அவங்க சித்தி எல்லாம் நினைக்கிறாங்க போல. அதனால தான் காவேரியை விஜய் கூட ஒன்று சேர விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போதுமா, இதுக்கப்புறமாவது என்னை சந்தேகப்பட்ட அவ்வளோதான், நான் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன், எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து சொல்கிறாங்க. உடனே யமுனா வந்து இப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க.
நிவன் என்னை மன்னிச்சிருங்க நிவன், எல்லாமே உங்களை உங்கள் மேலே இருக்கிற லவ் தான், அன்பு தான் காரணம். ஏன்னா எங்கே நீங்கள் என்னை விட்டுட்டு போயிடுவீங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாகவே இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் நிவன் சொல்கிறாங்க, இங்கே பார், உண்மையான அன்பும் பாசமும் வச்சுருந்தா அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு சந்தேகம் வரவே வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே யமுனாவும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே, அதாவது யமுனா வந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிவன் வந்து பயங்கர கோவத்தில் தான் இருக்காங்க. மறுநாள் காலையில் நம்ம காவேரி ரூம்குள்ளே ரொம்பவே சோகமாக உட்காந்துருக்காங்க. இப்போது சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா அந்த காவேரியை வெளியே கூப்பிடு அப்படின்னு சொல்லி கோ சொல்லவும் உடனே கங்கா இருந்துட்டு எதுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏய் நான் சொல்கிறேன்ல கூப்பிடுடி அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே நம்ம கங்கா வந்து காவேரியை கூட்டிகிட்டு வராங்க. இப்போது காவேரி தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. முகத்தில் ரொம்பவே வருத்தம் தெரியுது. இப்போது சாரதா வந்து, ஏ காவேரி இப்போ என்னடி முடிவு எடுத்திருக்க? அந்த அம்மா இன்னைக்கு வருவாங்க, காட்டு கற்று கத்துவாங்க, நீ அந்த பேப்பரில் சைன் போட்டு கொடுக்கல அப்படின்னா அவ்வளோதான், என்னென்னமோ பேசுவாங்க. ஆமாம் அந்த விஜய் தம்பியை விடுறதுக்கு உனக்கு மனசே வரலையே, அப்படி என்னடி உங்களுக்குள்ளே இருக்குது, அப்படி என்னதான் இருக்குது சொல்லி தொலையண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. எங்கள் காவேரி சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ரொம்பவே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்துமா அது வந்துமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏ காவேரி இப்போ என்னன்னு சொல்ல போறியே இல்லையாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, எதுவாக இருந்தாலும் சொல்லு, ஒன்று விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், அப்படி இல்லைன்னா நீ அம்மா சொல்கிற மாதிரி கேட்கணும், தெளிவாக ஒரு முடிவுக்கு நீ இப்போ வரல அப்படின்னா அவ்வளோதாண்டி, உன் வாழ்க்கையே போயிடும்டி, இப்போது யோசித்து எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல முடிவை நீ எடுத்து தான் ஆகணும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. இப்போது சாரதா இருந்துட்டு, இத்தனை பேரும் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, என்னடி முடிவு எடுத்து வச்சிருக்க, அப்படி அந்த தம்பி உ உன்கிட்ட என்னதான் சொல்லி வச்சிருக்கு, இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் என்னதான் இருக்குது அதை சொல்லி தொலையண்டி, நாங்கள் எல்லாரும் இப்படி கத்திக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீ அமைதியாகவே குத்துக்கல் மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம சாரதா வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, ஒப்பந்தம் போட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நாடகம் நடிக்கிறதுக்கு தானே போனேன் பணத்தை வாங்கிக்கிட்டு, அவ்வளோதானே உங்கள் நடுவு, அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் வேறு என்னடி உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ தான் நம்ம காவிரி வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் இந்த விஷயத்த மறைச்சி வைக்கக்கூடாது, அம்மா கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்மக்கிட்ட பதிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவிரி வந்து, அம்மா நான் கர்ப்பமாக இருக்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே சாரதா, கங்கா, பாட்டிமான்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர ஷாக்காக வராங்க. இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போது சாரதா இருந்துட்டு என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நான் கர்ப்பமாக இருக்கேன், விஜயோட வாரிசை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன், நான் சும்மா ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒப்பந்தம் போட்டபடியே நாடகம் நடிச்சிட்டெல்லாம் வரல, உண்மையாகவே மனப்பூர்வமாக நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோமா, நடுவில் என்னென்னவோ சிக்கல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னடி என்னடி இது புது கூத்தா இருக்கு கங்கா, என்னடி இவ சொல்றா, என் தலையில குண்டை இறக்குறாடி, அந்த அம்மா வேற ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்தே தான் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காண்ட்ருக்காங்க. இன்னைக்கு அவங்க வருவாங்க, அவங்களுக்கு என்னடி நம்ம பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு, என்னம்மா இப்போவும் நீ இப்படியே பேசிக்கிட்டு இருக்க, காவேரி கர்ப்பமா இருக்காமா, எனக்கும் இந்த விஷயம் பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்கு, இருந்தாலுமே அவ கர்ப்பமாக இருக்கிறப்போ எப்படிம்மா டைவர்ஸ் கொடுக்க முடியும், டிவோர்ஸ்க்கெல்லாம் இடமே கிடையாது, எதுவாக இருந்தாலும் காவேரி விஜய்கிட்ட பேசிட்டு கலந்து பேசி எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல முடிவுக்கு வரட்டும். இந்த பாட்டிமா வந்து சைன் போடுன்னு சொன்னோடனே நம்ம போட்டு அனுப்பிட முடியாதுமா, இது காவேரியோட வாழ்க்கை மட்டும் இல்லை, ஒரு குழந்தையோட வாழ்க்கையும், குழந்தைக்கு அப்பா வேணுதான் வேணும், இல்லைன்னா ஊர் ஃபுல்லாக என்ன பேசுவாங்கன்னு உனக்கே தெரியாதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தாண்டி, ஆனால் அந்த அம்மா காவேரியால் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரனுக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்கறதுக்கு தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைமில் காவேரி கர்ப்பமாக இருக்கான்ற விஷயத்த சொன்னால் அவங்க எல்லாருமே நம்மளை நாடகம் நடிக்கிறாங்க, பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தானே ஏதாவது பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. அம்மா நம்ம உண்மையை தானம்மா சொல்ல போகிறோம், அதில் ஒரு தப்பும் இல்லை. அதான் இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்கால, அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா காவேரி கர்ப்பமாக இருக்கிறதுனால விஜயும் காவேரியும் யார் நினைச்சாலும் பிரிக்கவே முடியாது. அவங்க மனசு வச்சா மட்டும்தான் பிரிய முடியும். விஜய் கண்டிப்பாக காவேரியை யாருக்காகவுமே விட்டு கொடுக்க மாட்டார், காவேரியை பிரியவும் மாட்டார். எதை எதா என்னதான் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ சண்டை கூட இருக்கட்டும், கோவம் இருக்குமோ தவிர காவேரியை விட்டு விலகணும் ஒரே அடியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பவுமே நினச்சி பார்க்க மாட்டாருமா, அது எனக்கு தெரியும். ஏன்னா குமரன் மாமா கிட்ட கூட விஜய் வந்து காவேரி மேலே எவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்காருன்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காவேரியுமே என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ பாசமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் ஸ்ட்ராங்காக இருக்குது, யார் நினச்சாலும் பிரிக்க முடியாது. அதையும் தாண்டி காவேரி வயிற்றுல ஒரு குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குமா, இதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலையும் அதை நம்ம சமாளிச்சுக்குவோமா. இப்போது காவேரியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதை பற்றி தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது சாரதாவுக்கு இதிலலாம் சுத்தமாக உடன்பாடே இல்லை, விருப்பமே இல்லை. ஏ கங்கா, நீ என்ன தான் சொன்னாலுமே எனக்கு அந்த குடும்பத்தில் போயிட்டு இவ வாழ்கிறது சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே நம்மளை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்கடி, பணத்துக்காக தான் நம்ம இருக்கிறோம், அவங்கக்கிட்ட ஏதோ பிடுங்கி தின்ற மாதிரி அவங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு நினைச்சாவே அருவெருப்பாக இருக்குது கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உன்னுடைய வெட்டி வீராப்பு எல்லாத்தையுமே விட்டு தள்ளு, காவேரியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். விஜய் ரொம்ப நல்லவருமா, உனக்கே தெரியும்ல, காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு அவ்வளோ அவ்வளோ ரிஸ்க் எடுத்தார் அவர். காவேரிக்காக எவ்வளவோ இழந்திருக்காரு, எவ்வளவோ செஞ்சிருக்காரு. பசுபதியால் நிறையவே அடிபட்டிருக்காரு, அடி வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயம் செஞ்சுருக்காருமா. நம்ம குடும்பத்துக்காகவுமே நிறைய செஞ்சுருக்காரு. அவரை நம்ம மறந்துடக்கூடாது. ஏதோ தெரியாமல் அவங்க ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. என்னதான் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே ரெண்டு பேருமே நடுவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வெண்ணிலாவால் வந்த பிரச்சனை. வெண்ணிலாவே இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு அவள் போயிட்டாமா. இப்போது இந்த அதாவது விஜயோட பாட்டி இப்போ எழுந்திருக்காங்க. அதெல்லாம் எல்லாமே அடங்கிடுமா. காவேரி கர்ப்பமாக இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சாவே எனக்கு தெரிஞ்சு எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குமா. நீ தேவையில்லாமல் காவேரி பேசி பேசி கஷ்டப்படுத்தாத. அந்த பாட்டிமா வரட்டும், வந் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம், நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி கவலைப்படாமல் இருக்க சொல்கிற? எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது. அந்த அம்மா நம்மளை ஏதாவது பணத்துக்காக தான் நடிக்கிறீங்க, குழந்தை இருக்குன்னு பொய் சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னால் என் மனசு தாங்காதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே புரியுதுமா, நீ இப்போ கொஞ்ச நேரம் பேசாமல் இரு, காவேரி கர்ப்பமாக இருக்கா, அதை நினச்சி நீ சந்தோஷப்படுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்து காவேரி கிட்ட போயிட்டு, ஆமாம் காவேரி, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும், எத்தனை நாளாடி இந்த விஷயத்த எங்ககிட்ட எல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் காவேரி தயங்கிக்கிட்டே, அது வந்துமா அது வந்து கங்காக்கா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சுமா. இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஆனால் என் வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வரப்போ நீங்கள் எல்லாருமே சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். ஏன்னா வெண்ணிலா பிரச்சனை அப்போ எக்கச்சக்கமாக போய்கிட்டு இருந்தது. வெண்ணிலா விஜயை விட்டு போவாளா மாட்டாளானே சந்தேகத்தில் இருந்தது. அப்போது என் குழந்தை வயிற்றுல இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எல்லாருமே என் குழந்தைய திட்டுவாங்களோ இல்லை ஏதாவது தப்பாக பேசிடுவாங்களோன்னு சொல்லிட்டு நான் பயந்தம்மா. அதனால தான் இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை. ஆனால் இப்போ சொல்லாமலும் இருக்க முடியல. விஜயும் நானும் ஒரே அடியாக பிரிய போகிறோம், பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் நான் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தேன்னா பின்னாடிக்கு என் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு நான் பயந்தேன். அதனால் மட்டும்தாம்மா இப்போ நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி, இந்த விஷயம் அந்த விஜய் தம்பிக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ அவருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி அதாவது நம்ம சாரதா வந்து, ஓ அதுக்காக தான் உன்னை சுற்றி சுற்றி வராரா அந்த தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கங்கா சொல்கிறாங்க, இல்லைம்மா அவள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, அது நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் வானேன்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி இருந்தே அந்த விஜய் காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ரிஸ்க் எடுத்திருக்காரு, எனக்கு நல்லாவே தெரியும். காவேரி மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்காருமா, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், இருமா அந்த பாட்டி வந்துச்சு நம் அப்படின்னா நம்ம பேசிப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க, அதாவது சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே சைலண்டாக உட்காந்துருக்காங்க, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல். இப்போது நம்ம சாரதா வந்து காவேரியை பார்த்தா ஒரு மாதிரியாக பாவமாக இருக்குது, அதே மாதிரி கஷ்டமாகவும் இருக்குது. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை அவள் அனுபவிச்சிட்டா அப்படின்னு சொல்லியும் யோசிக்கிறாங்க. நர்மதா ஆப்ரேஷனுக்காக தான், பண தேவைக்காக தான் இவ அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கா.
அவள் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கா, குடும்பத்துக்காக தான் எல்லாத்தையுமே காவேரி பண்ணியிருக்கா, காவேரியுமே எவ்வளவோ கஷ்டப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க காவேரியை பார்த்து. அதுக்கப்புறம் காவேரிக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வராங்க. இந்த காவேரி குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதாவை பா பார்த்ததுமே அப்படியே பயங்கரமாக அழுகுறாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. கவலைப்படாத காவேரி, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்த கண்டிப்பாக நம்ம விஜய் காதுக்கு போடணும். காவேரி பேசினாலும் என்னன்னு தெரியல, ஆனால் நம்ம விஜய் கூட இப்போ பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு காவ நம்ம கங்கா விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. கால் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம விஜய் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு போல், என்ன ஃபோனவே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ட்ரை பண்ணுறப்போ கரெக்டாக விஜய் யாரோ ஃபோன் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு கால் பண்ணி சொல்லுங்கள் கோதாவரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க நான் காவேரியோட அக்கா பேசுகிறேங்க. தெரியுங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்குறாங்க. இப்போது கங்கா இருந்துட்டு அது வந்துங்க எப்படி பேசுறதுன்னு தெரியல, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, ரொம்பவே முக்கியமான விஷயங்க, உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணுன்றதுக்காக தான் இப்போ கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க விஷயம், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க நீங்கள் இப்போது எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் நான் வெளியில் வந்துட்டுருக்கேன், ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால தான் நாலு நாள் வீட்டில் இருக்கலை, நாலு நாள் எங்கேயாவது ரிலாக்ஸாக போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போது நீங்கள் ஊரில் இல்லாத டைமில் பார்த்து தான் உங்கள் பாட்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க என்னங்க ஆச்சு, என் பாட்டி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாட்டிமா வந்து டிவோர்ஸ் பேப்பரை எடுத்துகிட்டு வந்தது, அவங்க விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொன்னது எல்லாமே எங்கள் பாட்டியோட சுயரூபத்தவே அப்படியே அவங்க என்னெல்லாம் பேசுனாங்களோ எல்லாத்தையுமே விஜய் கிட்ட அப்படியே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது. உடனே என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க என்னென்னமோ நடந்துருச்சு, அப்போது நீங்கள் ஊரில் இல்லை, நீ உங்களோட சம்மதத்தோடு தான் நாங்கள் டிவோர்ஸ் பேப்பரவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம், உங்கள் சைன் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டி சொல்லிகிட்டே இருந்தாங்கங்க. நீங்கள் காவேரியை டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. இல்லைங்க நான் சத்தியமாக அப்படியெல்லாம் எந்த ஒரு முடிவும் எடுக்கவே இல்லையே, என் பாட்டிக்கிட்ட நான் டிவோர்ஸ் நோட்டீஸை கொடுத்துமே அனுப்பலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கங்கா இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னங்க அப்போது உங்களுக்கு தெரியாமல் தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என் பாட்டி எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஓ ஏதோ ஒரு கோவத்தில் நான் என் கூட காவேரி பேசவே பேச மாட்டேங்கிறாங்க, என் கூட வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை நான் எத்தனையோ டைம் கூப்பிட்டு பார்த்துட்டேங்க, ஆனால் அவள் வரவே இல்லை, என்னை சுத்தமாக மதிக்கலை, அதனால தான் எனக்கு செம்ம கோவம் வந்துருச்சு, இனிமேல் உன்னை தேடி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் பாட்டிக்கிட்ட போயிட்டு காவேரிக்கு என்ன நடந்தால் என்ன, காவேரியை பற்றி பேசாதீங்கன்னு அப்படின்னு கோவமாக ரெண்டு வார்த்தை பேசிட்டேன், ஆனால் டிவோர்ஸை பற்றி நான் எதுவுமே பேசலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போது பாட்டிமாவே தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கங்கா வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ணுறது, உங்கள் பாட்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போது வருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில், வந்தாங்க அப்படின்னா சைன் போடாமல் காவேரியை விடவே மாட்டாங்க போல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு இன்னொரு விஜ் விஷயம் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? காவேரி உங்ககிட்ட இந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிட்டாளா? இப்போவாது அவளுக்கு சொல்லணும்னு தோணுச்சே, நான் அன்னைக்கே அவளை சொல்லி என் வீட்டுக்கு அவளை என் கை அதாவது கையோடு கூட்டிகிட்டு போயிருந்திருப்பேன். ஆனால் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் தான் எனக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டா. எப்போவோ நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அவள் என் கூட தான் இருந்திருப்பா போல, ஆனால் அவள் தான் என்னை சொல்லவே விடலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இந்த மாதிரி டைமில் நீங்கள் அவள் கூட இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான் நான் இப்போது யார்கிட்டையுமே சொல்லாமல் தனியாக வந்து உங்ககிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லா பிரச்சனையும் முடியும்னு நினைக்கிறேன். பிரச்சனை கையை மீறி போயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. எங்கள் அம்மா வேற காவேரிக்கு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களே இவ்வளோ தூரம் வரப்போ நீ எதுக்குடி பார்த்துக்கிட்டு இருக்க, சைன் போடுறீன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயமும் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அம்மாவுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாமல் ரொம்பவே மிரண்டு போய் உட்காண்ட்ருக்காங்க. நீங்கள் தாங்க இதுக்கு ஒரு முடிவை கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, நீங்கள் கவலையே படாதீங்க, சரி வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வந்தேன், நாலு நாள் கழிச்சு தான் நான் வருவேன், ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தேன். ஆனால் இந்த பசுபதிக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்காக தாங்க நான் கொடைக்கானல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ஷ கங்கா இருந்துட்டு, ஏங்க நீங்கள் எதுக்காக அங்கே போனீங்க? ஏற்கனவே பசுபதியால் பிரச்சனை வருதுன்றதுக்காக தான் உங்கள் பாட்டி காவேரியை உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, நீங்கள் எதுக்காகங்க அங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்னங்க பண்ணுறது, இந்த காவேரி அங்கே எங்கன்னு ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காளே, வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு கூட அவள் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கறதில்ல. அதனால தான் இந்த பசுபதிக்கு ஒரு முடிவு கட்டணுன்றதுக்காக நான் இங்கே கொடைக்கானல் வந்தேன். நீங்கள் வேற இப்போ டிவோர்ஸ் அது இதுன்னு சொல்கிறீங்க, நான் இப்போவே கிளம்பி வரேன், தாத்தா பாட்டிக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் பேசுகிறேன், என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் நான் உங்கள் வீட்டுக்கு வந்து காவேரி கூட்டிகிட்டு போகிறேன். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே காவேரி பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுங்க, அது உங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியுங்க எனக்கு, அதனால தான் உங்ககிட்ட நான் கால் பண்ணி பேசினேன். அம்மா காவேரி கூட நீங்கள் பேசலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கால் பண்ணியிருந்தா ஆனால் நான் எடுக்கலைங்க, நான் பயங்கர கோவத்தில் இருந்தேன், அதனால தான் எடுக்கலை. சரி நீங்கள் பண்ணுறீங்களே, ஏதாவது ஆத்திர அவசரமாக இருக்குமோன்றதுக்காக தான் கால் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நான் இப்போவே கிளம்பி வரேன், தாத்தா பாட்டிக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் நம்ம கங்காவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. எப்படியோ நம்ம விஜய்கிட்ட பேசிட்டோம், விஜய்க்குமே காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் ஆசை இருக்குது போல். இந்த பாட்டிமா தான் இப்படி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜய் எல்லா பிரச்சனையும் பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே ரிலாக்ஸாக போகிறாங்க. விஜயும் காவேரியும் ஒன்று சேரணுன்றதுக்காக கங்காவால் முடிஞ்ச முயற்சியை பண்ணிட்டாங்க. இப்போது விஜய் கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
வீட்டுக்கு வந்ததுமே பயங்கர சத்தமாக சித்தி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம ராதா பாட்டி நம்ம தாத்தா இவங்க மூணு பேரும் வராங்க. என்னப்பா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் காவேரியோட வீட்டுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் தாத்தா பாட்டி ராதா எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பாட்டிமா இருந்துட்டு இந்த விஷயம் எப்படி இவனுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பித பிதன்னு முழிக்கிறாங்க. என்ன பாட்டி என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you.